அடுத்தது நம்ம கடக ராசி கடக லக்னத்துக்கு உண்டான பரிகாரம் பார்க்கலாம். கடகம். ஸோ உங்கள் ஜாதகத்தில் சூரியன் கிருத்திகை ரோஹிணி ஆகிய நட்சத்திரங்கள் இருந்தால், கிருத்திகை ரோஹிணி, ஆயில்யமும் பூசமும் முடக்கு நட்சத்திரமாக வரும். ஆயில்யம் கிருத்திகையிலிருந்து ஆயில்யம் முடக்கு நட்சத்திரமாக வரும். ரோஹிணியில இருந்தா பூசம் முடக்கு நட்சத்திரமாக வரும். ஸோ இந்த ஆயில்யம் பூசம் வந்து எந்த வீட்டுல இருக்குது? கடக வீட்டுல இருக்குது இல்லைங்களா? ஸோ இந்த கடக ராசி முடக்கு, ஸோ முடக்கு ராசியா வரும். கடக வீட்டின் அதிபதி யாரு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். ஸோ முடக்கு அதிபதி சந்திரன். ஸோ முடக்கு அதிபதி நம்ம யார் சொல்லுவோம்? சந்திரன் தான் சொல்லுவோம், சரிங்களா? ஸோ இங்கே சந்திரன், சந்திரனே இங்க போய் உட்கார்ந்துட்டாரு. ஓகே, ஸோ கடகராசி சந்திரன் தான் கடகராசின்னு சொல்லுவோம். ஸோ நான் என்ன சொன்னேன்? சந்திரன் என்றால் தன்னை சுற்றியுள்ள பெண்கள், தன் தாயார் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? ஸோ இவங்க வந்து என்ன சொன்னோம்னா தன்னை சுற்றியுள்ள பெண்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இவங்களுக்கு வந்து பிரச்சனையே பெண்களால தான் வரும். ஸோ கடகராசி இதன் அதிபதி சந்திரன், சந்திரனே அங்க போய் உட்கார்ந்துட்டாரு. அப்போ வந்து இவருக்கு வந்து வாழ்நாள் முழுவதுமே பெண்கள், தன்னை சுற்றியுள்ள பெண்கள் தான் பிரச்சனையாவே இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தா என்ன பண்ணுவாங்க, எப்போ ஒரு மனக்குழப்பத்திலே இருப்பாங்க. ஒரு சரியான ஒரு ஒரு டிசிஷன் எடுக்க முடியாது, ஒரு தீர்வு எடுக்க முடியாது, ஒரு கன்ஃபியூஸ் மைண்ட்லேயே இருப்பாங்க எப்பவுமே. அடுத்து இல்லாம இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல உணவு கிடைக்காது. இப்போ நல்லா வாய்க்கு ருசியா சாப்பிடணும்னா அவங்களுக்கு வந்து அவங்க எதிர்பார்த்த வகையில அவங்களுக்கு வந்து ஒரு வாய்க்கு ருசியா சாப்பாடு கிடைக்காது. ஒரு நல்ல ஒரு துணிமணி, நல்லா நேர்த்தியா துணிமணி போடணும்னா கூட அவங்களுக்கு வந்து அது கிடைக்காது. ஸோ இந்த வகையில இதற்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா தன்னை சுற்றியுள்ள தன் தாயார், தன்னை சுற்றியுள்ள பெண்கள், அவங்களே வந்து இவருக்கு எதிரியாக இருப்பாங்க.
சரிங்களா? ஸோ இதுனா இந்த தோஷம் வந்து முடக்கு இந்த மாதிரி கடக வீட்டுல சந்திரன் போனா இந்த மாதிரி ஜா தோஷத்தை இந்த ஜாதகர் அனுபவிப்பார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக கடக லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓகே, இப்போ இதுக்கு வந்து நம்ம பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து மிதுன இப்போ மிதுன லக்னத்துல பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. மிதுன லக்னத்துல பிறந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கடகம் வீடு முடக்கானால், கடக வீடு முடக்கானால், இங்க தானே முடக்குன்னு சொல்றோம், கடக வீடு முடக்கானால் இந்த மிதுனம் வந்து இந்த ஜாதகருக்கு பன்னிரெண்டாம் பாவமாக வரும். இப்போ இதை நீங்க ஒண்ணு அப்படின்னு வச்சுட்டீங்கன்னா ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. ஸோ இந்த பன்னெண்டாம் வீடு வந்து சாரி இப்போ நீங்க கடல் லக்னத்துல பிறந்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம் வந்து பன்னெண்டாம் பாவமாக வரும். சரிங்களா? இப்ப கடக லக்னத்துல பிறந்தீங்கன்னா மிதுனம் வந்து பன்னிரெண்டாம் பாவமாக வரும். சரிங்களா? பன்னிரெண்டாம் பாவமாக வரும். அப்ப என்ன சொல்லுவோம் நம்ம பன்னிரெண்டாம் பாவம் அப்படின்னு சொல்லும்போது சிம்ம லக்னத்துல பிறந்தீங்கன்னா உங்களுக்கு கடகம் பன்னிரெண்டாம் பாவமா வரும். மிதுன லக்னம் இல்லைங்க, சிம்ம லக்னத்துல பிறந்தீங்கன்னா கடகம் பன்னிரெண்டாம் பாவமாக வரும். ஸோ என்ன பண்ணுவோம் நம்ம பன்னிரெண்டாம் பாவம்னு நம்ம என்ன சொல்லுவோம்? இப்ப நீங்க சிம்ம லக்னத்துல பிறந்திருக்கீங்க.
இப்போ கடகம் வீடு முடக்கா இருந்தா
ஆ ஆமா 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 சார், ஆமா.
பார்த்துருக்க நேயர்கள் எல்லாரும் வீடியோ டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிட்டே பாருங்க.
ம் ம் கடகமா வருது. நம்ம இந்த கடகத்துக்கு தானே பாக்குறோம். ஸோ மிதுனம் இல்லை, கடகத்துக்கு பாக்குறோம். ஸோ நீங்க இந்த சிம்மனா சிம்ம லக்னத்துல பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கடக வீடு முடக்கா வரும்போது பன்னிரெண்டாம் பாவம் உங்களுக்கு முடக்கா வருது. ஸோ பன்னிரெண்டாம் பாவத்தோட காரகம் நம்ம என்ன சொல்லுவோம்? பன்னிரெண்டாம் பாவம்னா அயன சயன போகம்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ இந்த ஜாதகருக்கு வந்து ஒரு நிம்மதியான ஒரு தூக்கம் கிடைக்காது. ஸோ வந்து ஒரு படுக்கை சுகம் கிடைக்காது இவருக்கு. அயனம் அப்படின்னா ஒரு ஒரு பிரயாணத்துல ஒரு வந்து ஒரு ஆஹ் பயணம் மேற்கொள்வதில் அவருக்கு பிரச்சனை. அதுல வந்து அவர் வந்து ஒரு விரயத்தை சந்திப்பார். பன்னிரெண்டாம் பாகம் வந்து அயன சயன போகம் விரயஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ இவருக்கு வந்து ஒரு பயணத்தால வந்து அவருக்கு வந்து ஒரு விரயம் ஏற்படும். அவருக்கு வந்து அவரோட தூக்கம் கெடும். தூக்கமும் ஒரு கெடுதும் ஒரு விரயம் தானே. ஸோ அவரோட தூக்கம் கெடுது, அவருடைய எல்லாமே வந்து அவருடைய விரயம் ஆகுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து கெடுது, எல்லாமே அவருக்கு வந்து கிடைக்காம போகுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அயன சயன போகம் அவருக்கு கிடைக்காம போறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்க ஒவ்வொரு பாவகத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது உங்க நீங்க அந்த பிறந்த லக்னத்துல இருந்து அந்த முடக்கு வீடு எத்தனாவது பாவகம் வருதோ ஸோ அந்த பாவக வகையில் அந்த ஜாதகர் க கடுமையான தோஷத்தை அனுபவிப்பார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஆஹ் கடகத்துக்கு வந்து இந்த இடம் மகரம் வந்து ஏழாம் இடமாக வரும். இப்போ வந்து ஒருத்தர் மகர லக்னத்துல பிறந்திருக்காங்கன்னா ஆஹ் இது வந்து கடக வீடு வந்து முடக்குன்னு சொன்னோம் இல்லையா, இதான் முடக்குன்னு சொன்னோம் இல்லையா கடகம். ஸோ இது வந்து ஏழாம் பாவமாக வருது இல்லையா. அப்போ வந்து இந்த மகர லக்னத்தை பிற பிறந்தவங்க வந்து பிறந்து பிறந்துட்டு நீங்க உங்களுக்கு கடகம் வந்து முடக்கு வீடா வருது அப்படின்னு வச்சுட்டீங்கன்னா என்ன, அந்த ஜாதகருக்கு திருமணத்துல எதிராளிகள் மூலம், எதிர்பாலினர் வழியாக, கூட்டாளிகள் வழியாக, பார்ட்னர்ஸ் வழியாக, கலஸ்திரம் வாயிலாக வந்து ஒரு பிரச்சனையை சந்திப்பார். பெண்கள் வந்து கடக வீடுனால் கண்டிப்பாக தன்னை சுற்றியுள்ள பெண்கள், பெண்களால் தன் வாழ்க்கை துணையால், ஒரு ஒரு ஆண் ஜாதகர்னா தன் மனைவியால் வந்து அதிக துன்பத்தை அனுபவிப்பார், கஷ்டத்தை அனுபவிப்பார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். திருமண பந்தத்துல வந்து கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நம்ம வந்து பாவகத்தை கனெக்ட் பண்ணி நம்ம எந்த வீடு முடக்கோ, நீங்க எந்த லக்னத்துல பிறந்தீங்களோ, ஸோ எந்த பாகமா அந்த லக்னத்துக்கு வருதோ அந்த முடக்கு வீடு, ஸோ அந்த பாவக காரங்கள்ல உங்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதற்குண்டான தாந்திரிக பரிகாரமாக நம்ம என்ன சொல்லுவோம்னா, கடகம்னாலே என்ன வீடு? சந்திரன். சந்திரனாலே சந்திரனின் தானியம் என்ன சொல்லுவோம் நம்ம? பச்சரிசி. இப்போ நீங்க ஒரு கிலோ பச்சரிசி வாங்கிட்டு வந்து ஒரு ஜாதக கட்டம் வரைந்து கடக வீட்டுல அந்த பச்சரிசியை வந்து நிரப்பி அதன் மேல் அகல் விளக்கை வைத்து தீபம் போட்டு நீங்க அந்த ஜாதக கட்டத்தை வந்து ஆஹ் சந்திரனால் இரண்டு முறை நீங்க வந்து சுற்றி வாங்க. ரெண்டு தடவை சுற்றி வந்துட்டு உங்களோட மு முடக்கு தோஷம் முற்றிலுமாக குணமாக வேண்டும், நிவர்த்தியாக வேண்டும் அப்படின்ட்டு நீங்க பிரார்த்தனை செஞ்சுட்டு அந்த ஏற்கனவே நீங்க வாங்கி வச்சிருக்கீங்களா அந்த ஒரு கிலோ பச்சரிசி, அது கூட இந்த பச்சரிசியை சேர்த்துட்டு நீங்க ஆஹ் திங்கக்கிழமை அன்னைக்கிட்டு திங்கள் ஹோரை பண்றது மிக சிறப்பு. திங்கட்கிழமை திங்கள் ஹோரை பண்றது மிக சிறப்பு. நீங்க செஞ்சுட்டு இதை வந்து நீங்க தானம் கொடுக்கறது இது வந்து தாந்திரிக பரிகார முறை. சரிங்களா? இது மாதிரி நீங்க செய்யலாம். அதற்குண்டான கோவில் அப்படின்னு பாத்தீங்கன்னா கற்கடேஸ்வரர் கோவில், கும்பகோணம். கும்பகோணத்துக்கு அருகில் உள்ள கற்கடேஸ்வரர். இது வந்து கும்பகோணத்துக்கு அருகில் வந்து இருக்கிறது. திருந்து தேவன்குடி அப்படிங்கிற இடத்துல கும்பகோணத்துக்கு அருகில் வந்து கற்கடேஸ்வரர் நண்டு கோவில், நண்டான் கோவில் அப்படின்னு சொல்லுவோம். அங்க போயிட்டு நீங்க திங்கட்கிழமை அன்னைக்கு நீங்க பரிகாரம் எடுத்துக்கலாம். தெரியாதவங்க கரணங்கள்ல நீங்க கரசை கரணம் அன்னைக்கு போயிட்டு நீங்க பரிகாரம் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இது கடக ராசி லக்ன நேர்களுக்கு உண்டான முடக்கு தோஷ நிவர்த்தியும் பரிகாரம். சரிங்களா? அடுத்தது நம்ம சிம்ம வீட்டுக்கு பார்த்துடலாம்.
ஸோ இந்த ப்ரோக்ராமை பார்க்கக்கூடிய நேர்கள் ப்ரோக்ராமை லைக் பண்ணிட்டு பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.